நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டுவெண்ட்டி ஃபோர் Anmeega Tamil.
ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சென்னையின் முக்கிய பொது இடங்களில் மிகப்பெரிய விநாயகர் சிலைகளை நிறுவி வழிபாடுகள் நடத்துவது வழக்கமான ஒன்றுதான். விநாயகர் பக்தர் அமைப்புகள் விதவிதமான முறையில் வித்தியாசமான வகையில் விநாயகர் சிலையை நிறுவி விநாயகர் பக்தர்களை வியப்பில் ஆழ்த்துவது வழக்கமான ஒன்றுதான். அதே பாணியில் இந்த ஆண்டு யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரே இடத்தில் ஆயிரத்தி இரநூத்தி ஐநூறு வெள்ளை எருக்கு வேர் துண்டுகளை இணைத்து நாற்பத்தோரு அடி உயரமும் இருபத்தெட்டு அடி அகலமும் கொண்ட ஒரு பிரம்மாண்ட விநாயகரை நிறுவி உள்ளனர். அதில் மேலும் சிறப்பு என்னவெனில், ஒவ்வொரு வெள்ளெருக்கு துண்டிலும் ஒரு விநாயகர் சிற்பம் வேறு செதுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் ஒரே விநாயகரில் ஆயிரத்தி இரநூத்தி ஐநூறு விநாயகரை ஒரே இடத்தில் தரிசிக்க முடியும் என்பது பக்தர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிற ஒன்றாகும். இந்த விநாயகர் சிலையை பார்ப்பதற்கென்றே சென்னையின் எல்லா பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி வருகின்றனர். இப்படி ஒரு அற்புதமான விநாயகர் சிலையை நிறுவியதற்காக கொளத்தூர் நண்பர்கள் குழுவினரை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். மேலும் விநாயகர் சதுர்த்தி பூஜை வழிபாட்டுகளுக்கு பின் விசர்சனத்திற்காக இந்த விநாயகர் சிலை கலைக்கப்பட்டு அதில் அடுக்கப்பட்டிருக்கின்ற ரெண்டாயிரத்தி முந்நூறு விநாயகர் சிலையும் பக்தர்களுக்கு பிரித்து வழங்கப்படும் என்று தெரிகிறது. ஓம் விநாயகா நமக.